Hi friends, எங்களோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா CSK வெர்சஸ் டெல்லி கேபிட்டல்ஸ் மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் தங்களோட ரெண்டு வெற்றியை பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு வராங்க ரெண்டு மேட்ச்ல. இதே நம்ம சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா மூணு மேட்ச்ல ஒரு மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. கடைசியாக விளையாண்ட ரெண்டு அவே அண்ட் ஹோம் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா தோத்துருக்காங்க. டெல்லி கேபிட்டலோட சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சைடாக தான் இருக்குது. பேட்டிங் பார்த்தீங்கன்னா அசத்துறாங்க. பவர் ஹிட்டிங்கும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வராங்க. பவர் பிளே அண்ட் மிடில் ஓவர்ஸ்லையும் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அசுதோஷ் சர்மா ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. டெல்லி கேபிட்டல்ஸ் எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக ஒரு நல்லா சேஸ் பண்ணி வின் பண்ணியிருந்தாங்க. 14 ஓவரில் பார்த்தீங்கன்னா மேட்சை முடிச்சுட்டாங்க, 166 ரன் அடிச்சு. நம்ம சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா சேசிங்கில் ரெண்டு மேட்ச் தோத்துருக்காங்க, ஆர்சிபிக்கு எதிராகவும் ஆர்ஆருக்கு எதிராகவும். சிஎஸ்கே பவுலிங் அட்டாக் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறதுனால டிசியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா நல்ல பேட்டிங்கை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடலாம். இந்த தடவை மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா Devon Conway உள்ள கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். டெல்லி கேபிட்டல்ஸ் அவங்களோட டீமை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மாற்ற மாட்டாங்க. அதே லெவன்ஸை தான் எடுத்துட்டு வருவாங்க எப்படியும். சிஎஸ்கேவும் டெல்லியும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஹெட் ஹெட்ல 30 மேட்ச் விளையாண்டுருக்காங்க. இந்த 30 மேட்ச்ல சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா 19 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 11 மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. லாஸ்ட்டாக நடந்த 2024ல கூட டெல்லி தான் வின் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்சுக்கான நம்மளோட ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் டெல்லி கேபிட்டல்ஸ் பார்ப்போம். ஜாக் ஃப்ரேசர் மெக்ரூக், ஃபாப் டுப்ளசிஸ், அபிஷேக் போரல், KL ராகுல், ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ், அக்ஷர் பட்டேல், விபின் ராஜ் நிகம், மிச்சல் ஸ்டார்க், குல்தீப் யாதவ், மோகித் சர்மா, முகேஷ் குமார். இம்பாக்ட் பிளேயரா பார்த்தீங்கன்னா எப்படியும் அசுதோஷ் சர்மா தான் வருவாரு. இப்போ சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தரலாம். Devon Conway, Rachin Ravindra, Ruturaj Gaikwad, ராகுல் திரிபாதி, சிவம் டூபே, ரவீந்திர ஜடேஜா, MS Dhoni, Ravichandran Ashwin இல்லாட்டி விஜய்சங்கர். இந்த ரெண்டு பிளேயர்ஸ்ல யாராச்சும் ஒரு பிளேயர் எடுத்துட்டு வந்துடலாம். கலீல் அகமத், நூர் அகமத், மதீஷா பதிரானா அந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இம்பாக்ட் பிளேயரா பார்த்தீங்கன்னா முகேஷ் சௌத்ரி இருக்காரு. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட விளையாடும்போது ஸ்பின்னர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்டிவாகவே இல்லை. அஸ்வினுக்கு பதிலாக விஜய் சங்கரை கொண்டு வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். அந்த பேட்டிங் அண்ட் பவுலிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணுவார். இந்த மேட்ச் ஏப்ரல் 5ஆம் தேதி 3:30 பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.